ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முரளி பயங்கரமாக திட்டம் திட்டி என்ன பண்ணுறான், அபி ராகவையும் தலை பொங்கலுக்கு போகக்கூடாது, நம்ம எங்கிட்டாவது ஒன்று ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அஞ்சலிமா உங்கள் வயிற்றுல இருக்க குழந்தை நல்லபடியாக பிறக்கணுங்கிறக்காண்டி நான் வேண்டியிருக்கேன், எங்கள் குலசெய்ய தெய்வம்னு சொல்லலாம், அவங்களுக்கு போயிட்டு நம்ம பொங்க வைக்கணும் அப்படிங்கிறாங்களா. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா புருஷன் ஆசைப்பட்டா எப்படி நிறைவேற்றி வைக்கிற உன்னதமான மனைவி இல்லையா அஞ்சலி, அதனால எல்லாரும் மாட்டேன்னு சொன்னாலும் சரின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. போயிட்டு இருக்காங்க. காரில் போயில அபி ராகவும் செம்மையாக வச்சு செய்கிறாங்க. முரளியை பூ வாங்கி தலையில் வச்சு விட்றாரு, பச்சி வாங்கி ஊட்டி விட்றாரு. பார்க்க பார்க்க இவருக்கு அப்படியே முரளிக்கு வயிறாக எரியுது. ச்சே, இவனை நம்ம பழி வாங்கலான்னு பார்த்தா நம்மள இல்லை பயங்கரமாக பழி வாங்குது அப்படின்னு நினச்சிட்டு வர்றான் முரளி. கோயிலுக்கு போயிட்டே இருக்காங்க. போக போக இவருக்கு அப்படியே வண்டியில் போக ஒன்றா பிடிக்கவே இல்லை, இது பண்ணுற அலம்பரை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ச்சே, இந்த அபியை பார்க்குறதுக்கு பதில் இது ரெண்டு பேரும் பண்ணுற பண்ணுக்கு அபியை பார்க்காமலே இருந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே படுத்துடுறான். ராகவை பார்த்து அபி கண்ணடிக்கிறாங்க, பார்த்தீங்களா உங்கள் ஆள் படுத்துட்டான் அப்படிங்கிற. ஏ ஏன் ஆளுன்னு சொல்லாதடி, ச கடுப்பு வருது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. சரி சரி எதுவும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கா எந்த இடத்துக்குன்னு சொல்லி கரெக்டாக போயிடுறாங்களா. போன கையோட பார்க்குறாங்க, இது ஒரு இவரோட குலதெய்வமா, இது பார்க்கவே என்னண்டோன்னு இருக்கு அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு சரின்னு சொல்லி சுத்தம் பண்ணுறாங்க. ரொம்ப இதாக இருக்குது, இவன் வேணுக்குன்னு பண்ணி வச்சு பார்க்கவே என்னன்னு இருக்குதுன்னா அவ்வளோக்கு பால் அடைஞ்சு வச்சு வச்சிருக்காங்க. கோயில் இப்படியா போட்டு வச்சிருக்கிறது பார்த்தா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்க. அபியும் அணுவும் பயங்கரமாக வேகமாக சுத்தம் பண்ணுறாங்களா. சுத்தம் பண்ணிட்டு இருக்கல இங்கே பின்னாடி வர்றான் முரளி வந்துட்டு அப்படியே நிற்கிறானா. திரும்புறாங்க, பட்டுன்னு பயந்துடுது. என்ன சார் என்ன வேணும் உங்களுக்கு அப்படிங்கல. இல்லை என்ன சார் இல்லை என்னென்ன வேணும் உங்களுக்கு பட்டுன்னு அப்படியே பயந்துடுறாங்க அபி. பார்த்தோன்னே ச்சே என்ன இவன் இப்படிலாம் வந்து நிற்கிறானே அப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாங்க. யாரையும் காணோம். யாரும் இல்லைங்கிற தைரியத்தில் என் பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கியா அப்படியே, அதுவும் பின்னாடி நின்றுட்டு அப்படியே ரசிக்கிறான் அபி அப்படின்னுட்டு பார்க்குறாங்களா. என்னண்ணா வேணும் உங்களுக்கு அண்ணா அப்படிங்கிற. ச்சே அண்ணான்னு சொல்லி அப்படியே அமுக்கிட்டாளே ஆசையை அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை அபி, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா, எட்டி எட்டி அடிச்சிட்டு இருக்கீங்களே, நான் ஏதாவது அப்படி ஏதாவதுன்னா என்ன தூக்கி கொடுக்க பார்க்கணுமா, இல்லை ஏதாவது ஒரு ஸ்டூல் எடுத்தாந்து போடவான்னு கேட்டேன். ஒன்றும் பிடுங்க வேணாம், நீங்கள் போங்க, ஆணியே பிடுங்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அனு வந்துடுறாங்க கிட்டக்க. சூப்பர் டி, இப்படி தானே அவனுக்கு கொடுக்கணும், இவனுக்கு கையில் வச்சிருக்கிறத கூட்டுறதை வச்சு தான் அடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அஞ்சலி அக்காக்கா பார்க்குறேன், இல்லைன்னு வைவேன் இவனுக்கு மாத்திரை மாற்று மன்னார்குடியில் போய் விழுகணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுறாங்க. அங்கிட்டு பக்கத்தில் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க. ராகவும் ஆகாஷும் முரளி பார்த்துட்டு நீங்கள் வாங்க, நீங்கள் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அதான். அப்படி என்னங்க உங்கள் கோயில் நீங்கள் ஒரு மாதிரியா இருக்குங்கிறீங்க. இல்லைங்க பரவாயில்ல, அதனால என்ன இருக்குது, நான் சின்ன பிள்ளையில வந்தது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் அடுப்பு மூட்டுறாங்க, விறகு அது இதுன்னு போய் பொறுக்கிட்டு வராங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்க அக்கம் பக்கம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுகிறாங்க வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேன்னு பா எல்லாம் பொங்கல் சீசன் இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுக்கு ஊரோட மேரோட போயிட்டு இருக்காங்க. மாடு கீடுன்னு அப்படி மாடெல்லாம் ஓடிட்டு இருக்கு. எல்லாம் மஞ்சள் ரொட்டு வைக்கிறாங்க, ஜல்லிக்கட்டு வைக்கிறாங்க, அப்படி போயிட்டு இருக்கா. ஐயோ ஜாலியாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்லங்க. ஏங்க டேய் தம்பி பாத்தியாடா என் வீட்டுக்காரர் சொல்லி கூட்டியாந்தனால நல்லதா போச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. அடுத்து பொங்க வைக்கலான்னு ரெடியாக பண்ணிட்டு இருக்கையில அடுப்பு பற்ற வைக்கிறாங்களா, எரியவே மாட்டேங்குது. அப்படியே அபி இரு இரு, நீ ஏன் எரிய விடாம பண்ணிட்டு இருக்க, எந்திரி கண்ணெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழகாக அப்படியே தீக்குச்சி எடுத்து பற்ற வச்சு நல்லா ஊதி விடுறது என்ன ஐயோ அப்படின்னு முரளி நினச்சிட்டு இருக்கான். இப்போ என்ன நம்ம அனுப்பிச்ச ஆளை காணுமே, இவளை எப்படியாவது கடத்திட்டு போய் போய் குடோனில் கொண்டு வைங்கடா அப்படின்னா ஆளை காணுமேன்னு வாசல வாசல் வெ வெறிக்கி வெறிக்கி அங்கிட்டு தூரத்தையே பார்த்துட்டு இருக்கான். அஞ்சலி வந்து என்னங்க எங்கிட்டே பார்த்துட்டு இருக்கீங்க, ஒன்றும் இல்லைம்மா நீ போ அப்படிங்கிறாங்க. இவ ஒருத்தி இவளை ஃபர்ஸ்ட் கார்டு மாற்றணும் அப்படின்னு நினைக்கல. அபி ஏதோ பிளான் போடுறேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன வேணாலும் பண்ணட்டும், நம்மளை மாரி என்ன பண்ண போகிறது அப்படின்ட்டு ராக உட்காந்துட்டு இருக்காரா. ராக விட்டு போய் அப்படியே உரசிக்கிட்டு உட்காடுறாங்க, வேணுக்குன்னு வெறுப்பேற்றுறாங்க. அடுத்து பொங்கல் வச்சு பொங்கல் பொங்கல் வந்து பொங்கிருது ஓன்னு சொல்லிட்டு அபி பொங்கல் தான் பொங்குச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அக்கா பொங்கல் தான், இல்லை இல்லை ரெண்டு பேருக்கு தான் பொங்குச்சு அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா முரளி அப்படியே பொங்கி போயிருக்கான். அக்கா உங்கள் பொங்கலும் தான் அப்படின்னு சொல்லிட்டு ச்சே அக்கா மனசுக்கு பாருங்களேன் பொங்க முடியாமல் போச்சு. அதுதான் நல்ல ஒரு ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்த மாதிரி இந்த முரளினால அக்கா குடம் பால் மூணாவதாக பொங்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அபி அக்காவுக்கு பால் பொங்குறது கூட பொங்கலைன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணுறியா, அந்த அளவுக்கு அக்கா மேலே பாசமா? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் கூட என்னை நம்பலை, அக்கா தான் என்னை நம்புனாங்க தெரியுமா, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா நான் இருக்க வேணாமா, அதுக்கு நன்றி கடன் பட வேணாமா அப்படிங்கிற அப்படியே டக்குன்னு கட்டி பிடிக்கிறாங்களா. முரளி பாத்துறான் ஐயோ அப்படின்னு சொல்லி நொந்துக்கிட்டு இருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா கரும்பெல்லாம் அங்கே விற்கிறாங்க, கரும்பு வாங்குறாங்க. அபி கடிக்கிறாங்களா, கடிக்க முடியலை. இரு இரு நான் எல்லாத்தையும் தோலை சீவிட்டு தரேன்னு அழகாக வாங்கி வாங்கி கடிச்சிட்டு கொடுக்குறாரு. ச்சே இப்படி ஆயிடுச்சே கதை, டே என்னடா பண்ணுறீங்கன்னு ஃபோன் அடிக்கிறான். இந்த வந்துக்கிட்டு இருக்கேன் தலை, இந்த வந்துட்டு இருக்கோம், எங்கடா வெந்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே நான் வெந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இங்கே பாரு ஏதோ பிளான் போட்டிருக்கேன் அபி அப்படிங்கல, என்னவா இருக்கும், என்னை தூக்குறதுக்கு தான் அப்படிங்கிறான். எப்படி அவன் அங்கங்கே அப்படி தானே பண்ணிட்டு இருக்கான், எனக்கு நல்லா புரியுது, நம்ம எல்லாரும் பிக்னிக் போனோமே அங்கே என்னை கடத்துனாங்களே அது இவன் ஆளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம்ல அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் உஷாரா இரு அபி செல்லம் அப்படிங்கிறாங்க. ம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பொங்கல் எடுத்து படையில வைக்கிறாங்க, சாமி கும்பிட்றாங்க. பொங்கல் சாமி கும்பிடையில அபி லைட்டாக திறந்து பார்க்குறாங்க. இவன் முரளி அபியத்தான் பார்த்துட்டு இருக்கான். அட்ட பாவி அப்படின்னு டக்குன்னு கண்ணை மூடிடுறாங்க. ராகவிட்ட அடுத்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவன் சாமி கும்பிடையில கூட என்ன தாங்க பார்த்தான் அப்படிங்கல. சரி சரி இரு, அவனுக்கு ஏதாவது பண்ணணும், எனக்கு நான் நாலு மாதம் பொறுக்கணும் ஐயோ அப்படின்னு நினச்சி வேண்டிட்டு இருக்காங்க. கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, அம்மா தாயே நீ என்ன எந்த சக்தி உள்ள தெய்வமாக இருந்தாலும் சரி இவனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு அபி வேண்டுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வண்டி வருது, ஐஸ் வண்டி வருது. பார்த்தீங்கன்னா ஐயோ எனக்கு ஐஸு அப்படிங்கிறாங்க. உனக்கு ஐஸ் வேணுமா பச்சி வேணுமா அப்படிங்கல. இங்கே பச்சி கேட்டால் கிடைக்காது, அதனால இப்போ ஐஸு தான் கேட்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா பச்சி இன்னும் போகையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு. எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும். எப்படி அபி உன்னோட ஃபேவரட்டு பச்சியை விட்டுட்டு ஐஸ்கிரீம் கேட்குற? ஐஸ்கிரீம் தான் இந்த கண்ணு முன்னாடி நிற்கிது, ஐஸ்கிரீமும் எங்கேயோ அந்த ப பச்சி வந்து எங்கேயோ தேடி போகணும், எங்கேயோ இருக்கிறத விட நம்ம கை கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற என் ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ராகவ பிடிச்சி கில்ல. ஆஹா ஏ அபி என் தம்பியை பார்த்தடி முழுங்கிறாத அப்படின்னு அஞ்சலி சொல்ல, போங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து எல்லாரும் கொடுக்குறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் தனியாக போய் உட்காந்துறாங்களா. ஒரே ஐஸ்கிரீம் என்ன ஒன்று போதுமா ரெண்டு பேருக்கும் அப்படிங்கல, போதும் போதும் அப்படிங்கிறாங்க. எப்படி அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன பண்ணுறாங்க, இவர் ஒரு கடி அபி ஒரு கடி, ரெண்டு பேரும் மாறி மாறி சாப்பிட அவ்வளோதாங்க, முரளி ஃப்ளாட் ஆகிட்டான். ஐயோ நொந்து போயிட்டான். ஐயோ இதுகளை என்ன இங்கே இதுகளை வெறுப்பேற்றலாம் பார்த்தா இப்படி பண்ணிட்டு இருக்கேன், நல்லா வச்சு செய்கிறீங்க அப்படின்ட்டு ஆகாஷ் வந்து என்ன அபி முரளிக்கு நல்லா வெறுப்பேற்றுறீங்க போல இருக்கு, பின்ன சும்மாவா என்ன அப்படிங்கல. ஆனால் நாங்களாம் வெறுப்பேற்றினா அவனுக்கு ஒன்றுமே செய்யாது, நீங்கள் செய்கிறீங்க பாருங்க அதான் சூப்பர் செம மாசு அப்படிங்கல. கரெக்டாக தூரத்தில் ஒரு நாலு பேர் வந்து நிற்கிறாங்க. அபி கரெக்டாக பார்க்குறாங்க. எங்கள் ராகவ போயிட்டு ராக்கி பாய் ராக்கி பாய் இங்கே பாருங்க நாலு பேர் நிற்கிறாங்க, கண்டிப்பாக அவன் நம்ம கையால் அடி வாங்கிட்டு தான் போக போகிறாங்க, நீ ஏன் பயப்படுற, தைரியமாக இரு. அப்போ இங்கே இந்த கோயில் பொங்கல்னு சொன்னதெல்லாம் சும்மாவா, என்னை கடத்துறதுக்கா, என்ன பண்ணுறது அபி, வைரச்சலை மாதிரி நீ இருக்க, அவங்களால இருக்க முடியலை அதான் கடத்த பார்க்குறான் அப்படிங்கல. ஆ அப்படின்னு மயங்கி விழுகுறாங்க அபி. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு தாங்கி பிடிக்க, இல்லை நீங்கள் என்னை வைரச்சிலைன்னு என்னை வர்ணிக்கிறீங்களா அப்படிங்கல. ஐ வா வா அப்படின்னு ரைமிங்ஸ் சொல்ல, ஐயோ சூப்பராக இருக்குங்க, இப்படிலாம் நீங்கள் என்னை வர்ணிச்சிங்கன்னு வைங்களேன். ஆ வர்ணிச்சா நம்ம வாசப்படியை கொஞ்சம் எச்சு அகலமாக விரித்து கட்டணும், ஏன் நல்லா பெருத்துக்கிட்டே போயிடுவேன், அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அதில் வர முடியாதுல்ல. ஓ ரெண்டு பேரும் அப்போ கூட ஒன்றாத்தே வரணுமா, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் தான் எப்போ ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி அப்படியே கோலம் போட்டுக்கிட்டே கிண்டல்றாங்களா கிண்டுறாங்க அப்படியே விரலை பிடிச்சி. ஐயோ பார்த்துடி என் தம்பி விரல் அப்படிங்கிறாங்க. போங்கக்கா அப்படின்னு சொல்ல அப்படியே முரளி செம்ம ஆகுது. அப்படியே சுந்தரிட்ட போய் என்னத்த அப்படிங்கல, ம் உனக்கு சங்குதான் உன் காதலுக்கு அப்படிங்கல அத்தை அப்படின்னு சொல்லி கரும்பு அப்படியே ஒட்டைக்கிறான். டேய் எப்படிரா அப்படி உன் கையில் வச்சே உடைக்கிற, அந்த அளவுக்கு வெறி. ம் எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியல, உங்ககிட்ட இருந்து என்ன காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சுந்தரி நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.